அனைவருக்கும் வணக்கம். குருவே சரணம். இன்னைக்கு நம்ம சனி பெயர்ச்சி பலன்களை விருச்சிக ராசிக்கு பார்க்க போகிறோம். முதல்ல இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நான் முதல் வீடியோ சனி பெயர்ச்சி பலனை பற்றி போட்டிருக்கேன். அதான் சனி பகவானோட காரகங்கள், சனி பகவான் வந்து முதல் சுற்றில் வந்தால் என்ன செய்வார், ரெண்டாவது சுற்றில் வந்தால் என்ன செய்வார், மூணாவது சுற்று வந்தால் என்ன செய்வார். முதல் சுற்றுக்காரங்கன்னா 1 வயசுலேருந்து 27 வயசு வரை நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்புறம் 30லேருந்து 60, அப்புறம் 60லேருந்து 90. ஓகே, நான் சொல்லும்போது ஒவ்வொரு விஷயங்களும் நீங்கள் அந்தந்த வயசுக்கு தகுந்தவாறு நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ நான் காதல் திருமணம் நடக்கும்னு சொல்லும்போது நீங்கள் 30லேருந்து 60 வயசுக்குள்ளே எடுத்துக்கணும். இப்போ 60 வயசுக்கு மேலே சொல்கிறாங்களா அப்படி யோசிக்கக்கூடாது. ஓகே, அதான் நான் முதல் வீடியோ நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். சரி, இன்றைக்கி நம்ம டேரெக்டாக பார்க்கலாம். இது போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. ஓகேங்களா? சரி, இப்போ விருச்சிகம்ங்கிறது காலச்சக்கரத்துக்கு 8வது வீடு. ஓகே, இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சனி பகவான் என்ன பண்ண போறாருன்னு பார்ப்போம். சனி பெயர்ச்சி எப்போ வருது? 2025 மார்ச் மாதம் தொடங்குது. அப்புறம் 2027 ஜூன் வரைக்கும் 2.5 வருஷம் சனி பகவான் 5ஆம் இடத்துக்கு வராரு. அப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு 5ஆம் இடம்ங்கிறது என்னது? பூர்வ புண்ணியஸ்தானம், பஞ்சமஸ்தானம்னு சொல்கிறோம் இல்லையா? ஒருத்தர் எந்த ஒரு ராசியாக இருக்கட்டு, எந்த ஒரு லக்னமாகவே இருக்கட்டுங்க, ஒரு ஜாதகத்தில் பஞ்சமஸ்தானம் நல்லா இருந்தாலே அவன் சொல்லுவாங்க, பஞ்சமஸ்தானம் நல்லா இருந்தால் படையெடுக்கிற பாம்பு கூட கொத்தாதுன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு இது இருந்தால், ஏன்னா அந்த இடத்துல தான் அதிர்ஷ்டம் இருக்குது, அந்த இடத்துல பெயர் இருக்குது, அந்த இடத்துல புகழ் இருக்குது. ஓகே, அப்போ அது ஒன்று நல்லா இருந்தாலே நம்ம நல்லா இருக்கலாம். அப்போ உங்களுக்கு இப்போ ராசி அதிபதி 3 4 கூடைய சனி பகவான் 5ஆம் இடத்துக்கு வர்றாரு. அப்போ ஏற்கனவே நம்ம ராசியோட அதிபதி செவ்வாய்க்கும் சனியும் பகை கிரகம் தானே. அப்போ பகை கிரகம் ஏன் 5ஆம் இடத்துக்கு போனால் நல்லது செய்வார்? நிச்சயமாக செய்வார். ஏன்னா 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் எந்த கிரகம் இருந்தாலுமே அது நமக்கு ஒரு பேரை வாங்கி தரும். பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பாருங்க, 3ஆம் அதிபதி சனி பகவான் காலச்சக்கரத்துக்கு இது 10வது வீடு. அவங்களுக்கு 3ஆம் வீட்டில் இருந்தாலும் தன்னோட சுய முயற்சியால் விருச்சிக ராசிக்காரங்களும் அவங்களோட முயற்சி மூலமாக தான் மேலே மேலே வளர்ந்துட்டே இருப்பாங்க. ஓகே, நம்ம PM prime minister கூட விருச்சிக ராசி தான். அவர் படிப்படியாக உயர்ந்தால் இன்னைக்கு எத்தனை தடவை 3 தலைமுறை இருக்கிறார் இல்லையா? அப்போ நீங்களும் அதே மாதிரி உழைக்கணும். சனி பகவானுக்கு முக்கியமாக பிடிச்சது என்னெல்லாம் தெரியுமாங்க? பணிவு, அமைதி. ஓகே, இந்த மாதிரி அவருக்கு இருந்தால் தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். தானம், நிறைய தானம் செய்யணும்.
இப்படி பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா அவர் தன்னாலே தந்துக்கிட்டே இருப்பார். அப்போ இப்போ மூணாம் அதிபதி ஐந்தாம் வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்போ மூணாம் அதிபதிங்கிறது என்னது? மூணாம் இடம் இடமாற்றம். அப்போ ஒரு இடம் அதை இவ்வளோ நாள் நீங்கள் குழந்தைக்காக காத்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஐந்தாம் இடத்துக்கு சனி பகவான் போயிட்டார், மூணாம் அதிபதி போயாச்சு. அப்போ உங்களுக்கு ஒரு இடம் மாற்றம் கிடைச்ச பிறகு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சில பேர் சொல்லுவாங்க தெரியுமா, நீங்கள் வீடு மாறி இருந்து பாருங்க குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லுவாங்களா, அது இந்த மாதிரி இதுதான். மூணாம் அதிபதி ஐந்தில் போய் இருக்கும்போது ஒரு இடமாற்றம் ஒன்று குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சரி, சில பேருக்கு படிப்பு இடம் மாறுவாங்க, மேற்படிப்பு படிக்கிறதுக்காக இடமாற்றம் இருக்கும். மூணாம் இடம்ங்கிறது அறிவு, ஐந்தாம் இடம்ங்கிறது ஆழ்ந்த அறிவு. பொதுவாகவே இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கூட குழந்தைங்க பயங்கர பிரில்லியண்டாக இருக்கும். நல்ல டேலண்டாக ஒரு பேர் எடுக்கக்கூடிய பிள்ளையா ஒரு சாதனையாளராக தான் வரும். யாருமே நீங்கள் பாருங்கள், இல்லை மேடம் என் பிள்ளை அப்படி இல்லையே மேடம், சப்போஸ் அப்படி இல்லைன்னா அந்த சனி பகவானு கூட பாவ கிரகங்கள் ஏதாவது சேர்ந்துருக்கலாம், இல்லை பார்வை இருக்கலாம். அதெல்லாம் அந்த தசாபுத்தி அந்த டைமில் அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி இருக்கும். மேக்சிமம் பிள்ளைங்க சாதனையாளராக தான் வரும், நல்ல டேலண்ட் உள்ள பிள்ளைகளாக தான் வரும். ஓகே, இப்போ நாலாம் அதிபதி ஐந்தில் இருக்கிறாரு. இப்போ நாலாம் அதிபதினு சொல்லும்போது வீடு, சொத்து, பதவி எல்லாம் இருக்குது. அப்போ இவ்வளோ நாள் நீங்கள் நாலாம் இடத்துல இருக்கும்போது சசயோகம் உண்டு. சனி பகவான் ஆட்சி பெற்ற இடத்துல கேந்திரத்தில் இருக்கும்போது சசயோகம். அப்போ வீடு, வாகனம், சொத்து எல்லாத்துக்குமே ஒரு அவங்களுக்கு பாக்கியம் உண்டு. அப்போ இப்போ அவங்களுக்கு என்ன செய்வாங்க, நாலாம் இடத்த அதிபதி ஐந்தில் போய் இருக்கும்போது அவங்க ஒரு வீடு கட்டலாம்னு நினைப்பாங்க. சரி, இந்த வீடு கட்ட ஆரம்பித்த உடனே அந்த வீட்டில் ஒரு கரு உருவாக ஆரம்பிக்கும். இப்போ 5 வருஷம் ஆச்சு, இப்போ வீடு கட்ட ஆரம்பிச்சேன், என் மகா குழந்தை உண்டாயிருக்கான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும். சில பேருக்கு என்னது, குழந்தை பிறந்த உடனே ஒரு வீடு வாங்கக்கூடிய அமைப்பு வந்துடும். அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அமைய போகுது. ஓகே, பொதுவாகவே உங்கள் ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலே உங்களுக்கு ஒரு காவல் தெய்வம் எப்போவுமே சப்போர்ட்டாக இருக்குங்க. பைரவர், ஓகே, இந்த மாதிரி காவல் தெய்வங்கள், சாஸ்தா, இவங்கெல்லாம் உங்களுக்கு துணையாகவே நிற்கும். ஏன்னா சனிங்கிறது முன்னோர்கள் இல்லையா, அந்த இது நமக்கு எப்போவுமே துணையாக இருக்கும். இவ்வளோ நாள் உங்களுக்கு ஒரு குலதெய்வம் தெரியலன்னு வச்சுக்கலாம், இந்த இடம் தான் குலதெய்வம். இவ்வளோ நாள் உங்களுக்கு குலதெய்வம் தெரியாமல் இருக்கீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் மேக்சிமம் குலதெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா ஒரு மரத்துக்கு கீழே இருக்கிற ஒரு பெண் தெய்வமாக தான் இருக்கும். ஆனால் ஆத்தங்கிற பக்கத்தில். சரி, உங்களுக்கு இவ்வளோ நாள் எங்களுக்கு தெரியவே செய்யாதனாலும் நீங்கள் என்ன பண்ணணும், ஆத்தங்கிற பக்கத்துலையாவது மரத்தடியிலையாவது, இப்போ மரத்துக்கு கீழே ஆனால் ஆத்தங்கரைக்கு பக்கத்தில் ஒரு பெண் தெய்வம் இருக்கும், அதுதான் உங்கள் குல தெய்வமாக இருக்கும். ஓகேயா? சரி, உங்களுக்கு இவ்வளோ நாள் தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வீட்டு பக்கத்துலேயே தேடி பாருங்கள், பக்கத்துலேயே இருக்கும். ஒரு ஆத்தங்கரை பக்கத்தில் ஒரு மரத்தடி கீழே எந்த குலதெய்வ தெய்வம் இருக்கோ அதை கும்பிடுங்க. கும்பிட்டாலே உங்களுக்கு நல்லதே நடக்கும். சரியா? சரி, இனிமேல் அடுத்தால பார்வை மூணாம் பார்வையை பார்க்கலாம். மூணாம் பார்வையை பார்க்கும்போது ஐந்தாம் இடத்துலேருந்து அவர் மூணாம் பார்வை ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. ஏழாம் இடம் மூணாம் பார்வைங்கிறது அவருக்கு சிறப்பு கிடையாது, அப்படி தெரியல உங்களுக்கு. அப்போ அந்த இடத்த பார்க்க ஏழாம் இடம் பார்க்கும்போது ஏழாம் இடங்கிறது உறவினரை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், ஒரு தாம்பத்தியத்தை குறிக்கும், கணவன் மனைவியை குறிக்கும், பார்ட்னர்ஷிப்பை குறிக்கும். அப்போ இந்த இடத்துல நம்ம குறிக்கும் போது என்ன மாதிரி இருக்கும், கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருக்க தான் செய்யும். சரியா? அப்போ நீங்கள் என்ன செய்யணும், கணவன் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. ஓகேயா? அந்த மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். ஏன்னா எப்போவுமே சனி பகவான் ஃபஸ்ட்டு ஒரு தோல்வியை தந்துட்டு தான் ஒரு வெற்றியை தருவார். அப்போ ஒரு சின்ன கசப்பு வரும்போதே தெரிஞ்சுக்கணும், சனி பகவான் நம்மளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ அந்த ஒரு கவலையை தந்துக்கிட்டு திருப்பி நம்மளை நல்லபடியாக ஆக்கி தருவார். ஓகேயா? சரி, இப்போ நிறைய பேருக்கு கல்யாணம் இது ஆகணும்னு வச்சுக்கோங்களேன். கல்யாணம் ஆகணும்னா மொதல் ஒரு தேதி குறிப்பீங்க, அந்த தேதியில் நடக்காது. அடுத்து ரெண்டாவது ஒரு தேதி குறிக்கக்கூடிய வாய்ப்புகளும் வரும். ஓகே, சரி, அடுத்தால பாருங்க. இப்போ வந்து ஐந்தாம் அதிபதியே ஏழாம் வீட்டில் இருக்கிறார். அப்போ உங்களுக்கு இப்போ குழந்தை வந்து மேக்சிமம் இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதனால் இப்போ மே மாதம் குரு இங்கே வந்த பிறகு மிதுன ராசியில் ஆணி மாதம் பிறக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். அடுத்த பாருங்க, ஏழாம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. 11ஆம் இடம்ங்கிறது லாபஸ்தானம். அப்போ அதை குருவும் அதை இடத்த பார்க்கறதுனால மேக்சிமம் உங்களுக்கு என்ன நடக்கும், லாபம் நடக்கும். அப்போ ஒரு முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி மேலே மேலே வளரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. சரி, இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, ஏழாம் அதிபதி 11 பார்க்கும்போது ரெண்டாம் தாரம் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. விருச்சிக ராசிக்காரங்க இப்போ இருதார அமைப்பு உண்டு. அது எப்படி கிடைக்கும்னா, இந்த 11ஆம் அதிபதி புதன் வந்து அவங்க ஜாதகத்தில் வலுத்திருக்கணும். வலுவாக இருந்தால் உங்களுக்கு ரெண்டாம் தாரம் கிடைக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. சப்போஸ் இதில் கேது இருக்கார் பார்த்தீங்களா, சனி கூட ராகு இருக்கிறனால உங்களுக்கு இந்த தசாபுத்தி நடக்கும்போது சில உங்களுக்கு உடல்நல சோர்வாகவே இருக்குன்னா யாராவது சேவனை வச்சுருக்காங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகே, ஏன்னா அந்த கேது ஒரு தடை பண்ணக்கூடிய இருக்கிறனால இந்த மாதிரி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகே, அடுத்து பாருங்க, 10ஆம் பார்வையாக ரெண்டாம் வீட்டை பார்க்குறாரு. அப்போ 10ங்கிறது தொழில் ஸ்தானம். அவர் ரெண்டு வருமானத்தை பார்க்குறாரு. அப்போ தொழில் மூலமாக உங்களுக்கு வருமானம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்போ என்ன மாதிரி தொழில் பண்ணலாம், பூர்வீக தொழில் எடுத்து பண்ணலாம். ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார் பார்த்தீங்களா, உங்கள் தந்தை இவ்வளோ நாள் செய்த தொழிலையே நீங்கள் மீண்டும் மீண்டும் செய்து பாருங்கள், தொழில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு இதாக இருந்தாலுமே பாருங்கள், இப்போது 2 5 11. அப்போ இப்போ ஒரு காதல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ காதல் திருமணம் நடக்க சான்ஸ் இருக்குது. இதே பாருங்கள், எப்படி காதல் வரும், ஃபேஸ்புக் மூலமாக காதல் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகேயா? அப்போ 3 பார்வையும் நான் சொல்லிட்டேன், அதை உங்களோட இருக்க இடத்தையும் சொல்லிட்டேன். சரி, பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் எங்கே போனாலுமே பழம் வாங்கிட்டு போங்க. ஒரு உறவினர் வீட்டுக்கு போனாலுமே எங்கே போனாலும் ஒரு பழம் வாங்கிட்டு போகும்போது உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். ஒரு இடத்துக்கு போனால் ரொம்ப நேரம் இருக்காதுங்க, சீக்கிரமாக வந்துடுங்க. அதே மாதிரி நீங்கள் பிறந்த கிழமையில நீங்கள் ஒரு விளக்கேற்றி கும்பிடுங்க. கும்பிடும்போது உங்களுக்கு ரொம்ப நல்லதாக நடக்கும். சரிங்களா? சரி, நாளைக்கு நம்ம தனுசு ராசிக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அண்ட் கூடவே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.